Pinky. அதே தான் சரி நானும் அதான் சொல்கிறேன் கேட்டாதானே சிம்ல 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 நீல் எக்கோ வந்தாதுங்கள மறுபடியும் சிம்ல பெட்டியை தட்டு வச்சு டவர் வச்சு வச்சு சும்மா வயசான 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 கரெக்ட் அவையாறு வயசு தான் எனக்கு வச்சு கொடுப்போம் தாய் முரளி விஜய் வெல்கம் பா சாப்பிட்டீங்களா எங்க பாப்போ ரொம்ப பசிக்குது கிட சாப்பிடணும் மாமா இருக்கிட்டு இருக்காங்க சாப்பிடுவேன் வருஷம் அப்படிதான் இருக்குது வருஷம் படலாக்க உந்தி கனி படல இன்னும் மழை வரல வர மாதிரி தான் இருக்குது எட்டு வருஷம் இல்லைங்களா ஆனா அப்படியா முரளிவர் விஜய் ஓகேப்பா ஒன்னும் பிரச்சனை இருக்கும் இதெல்லாம் இருக்கு புரியல என்னது சரி என்னது அந்த எந்த காலேஜா கேளு சென்னை சென்னை விக் காலேஜ் சொல்லுங்க ியா என்னப்பா கேக்கறிங்க அபுதாபி ஆலி என்ன சொல்ல வரீங்க நூல் சத்தீஷ்பிரதாயிரம் ஓப்பண்டி ஓ டுடே స్పెషల్ చెప్పాలన్నా ఈరోజు కూర చికెన్ కూర చేస్తాము మీరు ఏ కూర చేస్తున్నారు ఏం తిన్నారు ఈరోజు చెప్పండి నాకు అంత కరెక్ట్గా తెలుగు రాదండి కొంచెం కొంచెమే వస్తుంది నా ఆయనతో వే మాట్లాడుతాను వేరే వాళ్ళతో నేను ఎక్కువ మాట్లాడిందే లేదు సో నాకు అంత తెలుగు రాదండి ఏమండి చేసేదండి చెప్పండి நீர் தமிழ் மாட்டாண்டி நேன் தமிழ்லே மாட்டாடுதான் அந்த அது அர்த்தம் அது கதா தான் மீது பீஃப் பிர்னியா தினம் பாக மஞ்ச தினங்க மேடில் அது ஏட வதலவா நிமிளவா